Welcome to Face Mask ரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்தில் எண்பது சதவீதம் ஆதிமுகவினர் பார்த்திங்கன்னா மாற்றுக் கட்சிக்கு மாறிட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, சில அதிமுக நிர்வாகிகள் இப்போ வந்து படிப்படியாக வந்து சசிகலா பேரில் அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கோவிலில் அப்படின்ற மாதிரி பேச்சுக்களும் அடிபட்டுருக்கு. அதில் வேலுமணி பேரும் அடிபட்டுருக்கு. வேலுமணி ஒரு சில நபர்கள் பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் சசிகலா ஆதரவாக மாறிட்டாங்க. பொதுக்குழுவில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இதோட பிரச்சனை வந்து எழுப்ப வாய்ப்பு இருக்குது. அது வேலுமணி தரப்புலேருந்து வேலுமணியே எழுப்புனா அது வேறு மாதிரி இருக்கும். வேலுமணி பார்த்திங்கன்னா தூண்டி விட்டு எழுப்புனா அது வேறு மாதிரி பிரச்சனை திசை திருப்பி ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ அதுக்கான எடப்பாடி வேலுமணி அதுக்கான ஏற்பாடு பண்ணால் சசிகலாவை ஓபிஎஸ்ஸை பார்த்திங்கன்னா இணைக்கிறன்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை கொண்டு போனால் எடப்பாடி பழனிசாமி சமாளிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் பேரை வந்து இறக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ வே வேலுமணி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி சும்மா இருப்பாரா? அவருக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கும். அவர் என்னென்ன பண்ணணுன்ற மாதிரி ஒரு யோசனையில் இருக்கதா சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் பேர் இறக்கி அவங்க கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்களை பண்ணணும். அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குது, நம்ம மேலே பாட்டில் வீசிடுவாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஓபிஎஸ் மேலே வீசினாங்கல்ல, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சம்பவம் இப்போ நடந்துருமோன்ற பயம் இன்னுமே இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங். திஸ்.